என் பக்கம் எவரும் இல்லை. அனரகத்தின் வேதனை கொடுங்கால் மௌனமாக உன்னை நினைக்கின்றேன். சோகத்தின் சொறியென தவிக்கின்றேன். ஏன் நான் மட்டும் இந்த வழியில்? வீழ்ச்சிதான் என் பிறப்பின் பயணம். இல்லாத இருதயத்தில் உன் நினைவுகளோடு நானாவது ஒரு கண்ணீர் தான். அந்த காவிய கதை நான் அறிந்தேன். பரிதாபம் அது என் உயிரின் நிலை. உணர்ச்சி வலி மெல்ல மெல்ல கசக்கின்றேன். என் கண்கள் மட்டும் இனி கண்ணீரில் நனைந்தேன். பஞ்ச பாண்டவர்கள் என்னுடன் இல்லை. துரியோதனனின் வழியில் நான் இருக்கின்றேன். கழிவுக்கு இடையில் நான் கொடுக்கப்பட்டேன். நாம் ஒன்றாக இருந்தாலும் தனிமையில் வாழ்ந்தேன். ஏன் நான் மட்டும் இந்த வழியில்? வீழ்ச்சி தான் பிறப்பின் பயணம். இல்லாத இருதயத்தில் உன் நினைவுகளோடு நானாவது ஒரு கண்ணீர் தான். என் வினவல் உன் தரிசனமாய் வருக. இந்த சங்கீதம் உனக்காக இசையும். நான் மௌனமாக உனக்காக உலவும். உன் நினைவுடன் என் வினவு தொடரும்.